இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து மயிலாடுதுறை பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக நகர தலைவர் ராஜகோபால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, முன்னாள் மாவட்ட தலைவர் அகோரம் மோடி கண்ணன், மத்திய அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்தும் வெற்றி கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்களுக்கு பேருந்து பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.